பைபிள் ஆண்டவர் போடுறது திரும்பி திரும்பி ஒரு விஷயத்தை கேட்டால் ஐயோ அழுது தொலைதேன்னு தொல்லை பண்ணுறதுனால என்ன பண்ணுவார்? கொடுத்துட்டுவார். அதுக்கப்புறம் அவஸ்தைப்படணும். நான் பட்டிருக்கேன். திரும்ப திரும்ப நம்ம நச்சரிக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் ஆண்டவர் என்ன பண்றாரு? கொடுத்துடுறாரு. ஆனால் அதை வச்சு என்ன பண்ண முடியல, சுமக்க முடியல. பைபிள் தெளிவாக சொல்லுது, உங்கள் வாழ்க்கையில் எதை அனுமதிப்பார் தெரியுமா ஆண்டவர்? உங்களால் எதை தாங்க முடியுமோ அதை தான் அனுமதிப்பார். திராணிக்கு மேலே சோதிக்கப்பட ஒரு நாளும் அவர் விடுறதில்லை. காலேஜில் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கிறேன். பாதிரி பியோ கதை அப்போ தான் பெருசாக கேள்விப்படுறேன். என்ன கேட்டேன் ஆண்டவர்கிட்ட? ஆண்டவரே எனக்கும் பியோ மாதிரி 5 காயம் வேணும். அவர் சொன்னார், நீ ஒன்னே தாங்க மாட்டேன்னாரு. நீ தாங்க மாட்டேம்மா, அதெல்லாம் கஷ்டம், உனக்கு செட் ஆகாது அப்படிங்கிறார். நான் அவர்கிட்ட எங்கே எக்மோர் தெரியுமா? எக்மோர் இறுதி ஆண்டவர் கோயில் தெரியுமா? அந்த கோயிலில் தான் வெள்ளிக்கிழமை கேட்குறேன், ஆண்டவரே நான் தாங்குவேன். அதெல்லாம் தாங்க மாட்டேடா விட்டுரு. இல்லை இல்லை நான் தாங்குவேன். அப்புறம் அவர் சொல்கிறாரு, வேணும்னா ஒரு ட்ரெய்லர் காட்டுறேன், நீ அதை தாங்கிட்டா ஒன்னா 5 குத்துறேன்னார். வீட்டுக்கு போயிட்டேன். கையை கையை பார்க்குறேன், காலில் வருதா? அடுத்த நாள் காலையில் எங்கள் அப்பா இந்த பஜாஜ் ஸ்கூட்டர் பார்த்துருக்கீங்களா? பெருசாக பின்னாடி பெருசாக இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த மாதிரி ஸ்கூட்டியில் உட்காந்து பின்னாடி கால் அப்படி வச்சுக்கிட்டு அப்படியே போயிட்டுருக்கு. எங்கள் அப்பா எங்கே திரும்பினாருன்னு தெரில, ஒரு கல் அங்கே இருக்குது, அதில் போய் ஒரு கட்டு எடுத்துடலான்னு திரும்பினாரு. இந்த கால் இருக்குல்ல, கால், அதில் சுண்டு விரல் இருக்குல்ல, சுண்டு விரல் மட்டும் அந்த கல்லில் பட்டு அப்படியே அழகாக ட்விஸ்ட் ஆகி உடஞ்சி கீழே விழுந்துருச்சு. நான் என்னடா அது வலிக்குதுன்னு கீழே பார்த்தா துண்டா போச்சு. இப்போதான் ட்விஸ்ட்டு. கோயிலில் மணி அடிக்குது, டேங் டாங். அதே இறுதி ஆண்டவர் கோயில். மனசில் கேப்பியா தவுளூண்டு சுண்டு விரல் 6 மாதம் என்ன பண்ண முடியல, நடக்கவே முடியல. உன்னால் தாங்க முடிஞ்சா கொடுப்பேன், உன்னால் தாங்க முடியலன்னா கொடுக்க மாட்டேன். கொடுத்தா வாங்கிக்கோ, கொடுக்கலையா ஸ்தோத்திரம்னு சொல்லி கம்முன்னு இரு.